ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். கடந்த சில நாட்களாக நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துல நிறைய வரக்கூடிய அந்த பிரார்த்தனையில முக்கியமான பிரார்த்தனை என்னன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனைக்காக இந்த பிரார்த்தனை வந்தது. இந்த பிரார்த்தனை செய்திருக்கிறவருடைய பெயர் நாகராஜ். அவர் தருமபுரியிலிருந்து வந்தார். இவர் கடந்த சில நாட்களாக நான் அறிவேன். எப்படி வந்தார் அப்படின்னா, அவர் தன்னுடைய குழந்தைகளோட நாகராஜ் மனைவியோட வந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு எதிர்க்க பிரதான சாலை இருக்குது. அந்த சாலைக்கு அந்த பக்கம் ரயில் போகக்கூடிய அந்த ட்ராக் இருக்குது. அதுவும் பிரதான ட்ராக் தான். உங்களுக்கெல்லாம் தாம்பரத்துல இருந்து இந்த பக்கம் சவுத் போகக்கூடிய எல்லா ரயிலும் இந்த வழியில் தான் போகும். அந்த குடும்பத்தோடு வந்த அந்த பெற்றோர்கள் நாகராஜும் அவர் மனைவியும் 2 பிள்ளைகள் எல்லாரும் வந்து இங்க அழுதாங்க. பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி அழுதாங்க. அழுத பிறகு நான் என்ன சொன்னேன், என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? என்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க, பிரார்த்தனைக்காக வந்தாங்க. அப்ப சொல்லும்போது கடன் பிரச்சனைங்க, அங்க நான் சீட்டு பிடிச்சேன், சீட்டு பிடிக்கிறது தான் என்னுடைய தொழில். சீட்டு பிடிக்கும் பொழுது அதுல எனக்கு நிறைய நஷ்டமாயி போச்சு. 2 கோடி ரூபாய் நஷ்டம். எல்லா தொலைக்காட்சியிலையும் எல்லா பேப்பர்லையும் என் பேரை போட்டு அவமானப்படுத்தினாங்க. என்கிட்ட சீட்டு கட்டினவங்க யாரும் பணம் தரல. ஆனா நான் பணம் கொடுக்க வேண்டியவங்க வந்து என்னை கழுத்து நெரிச்சாங்க. என்னுடைய வீட்டையே அந்த கதவெல்லாம் உடைச்சி வீட்டை காலி பண்ணிட்டு பீரோ கீரோ எல்லாம் எடுத்துட்டு வாடகை இருந்த வீட்டை நான் எங்கேயும் போக முடியல. என்கிட்ட பையில பணம் இல்லை, கையில பணம் இல்லை, பஸ்ஸுக்கு சார்ஜ் இல்லை, சாப்பாட்டுக்கு பணம் இல்லை, பிள்ளைகளோடு வந்திருக்கிறேன். பாபா கிட்ட வந்து சொல்லிட்டு எதிர்க்க இருக்கிற அந்த ரயில் டிராக்ல போயிட்டு நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க போறோம் அப்படின்னு வந்தாரு நாகராஜ்.
நான் என்ன செய்தேன், நீங்க கவலைப்படாதீங்க, பாபா கிட்ட நான் சொல்றேன், பிரார்த்தனை பண்றேன், இதுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு வழி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவங்களே சொன்ன அந்த பதிவு உங்கள்கிட்ட ஏற்கனவே போட்டு காமிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, அவருக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு வழக்கறிஞர். அவர்கிட்ட இதை பத்தி கேட்டேன். அவர் என்ன சொன்னார், அப்படியா, உடனே வர சொல்லுங்க, நான் உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அவர் பேர் வந்து எட்வின் அப்படின்னு சொல்லிட்டு நுங்கம்பாக்கத்தில் இருக்கிறாரு. அவருக்கு சொன்ன உடனே அவரு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அவருடைய நம்பரை கொடுத்து அனுப்பிச்சேன். அவங்க போய் அங்க அவரோட பேசி உடனே அந்த அடுத்த நிமிஷமே அந்த அலுவலகத்துல அவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டார், நல்ல சம்பளத்தோட. அவங்க மனைவிக்கு இங்க காயரம்பேடு பக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அங்கே வந்து நீங்க அங்க போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவிக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. இந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த பள்ளிக்கூடத்திலேயே வேலை படிக்கிறதுக்கு அட்மிஷன் கொடுத்துட்டாங்க. மறாவது நாளே இது எப்படி எவ்வளவு பெரிய நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி பாருங்க. அவருக்கும் வேலை கிடைச்சது, அட்வொகேட் ஆஃபீஸ்ல இருக்கிறதுனால அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கிடைச்சது. அவங்க மனைவிக்கு அங்கே தங்கறதுக்கு வீடு எல்லாமே கிடைச்சிருச்சு. அடுத்த நிமிஷம் அவர் பாதுகாப்பா உணர்ந்தாரு. ரொம்ப நெகிழ்ச்சியா எங்கிட்ட வந்து அது சொன்னாரு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அங்க இருந்திருப்பாரு. அதுக்கு பிறகு இவரே அந்த வழக்கிலிருந்து மீண்டு வந்தாரு. அதன் பிறகு கொஞ்சம் ஏதோ வியாபாரம் பண்ணாரு, இந்த சமோசா அதெல்லாம் வேலை பண்ணாரு. பண்ணி இப்ப கொஞ்சம் ஒரு தன்னிறைவு அடைஞ்சு தன்னுடைய குடும்பத்தை தானே காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை வந்திருக்குது அவருக்கு. அவர் நெகிழ்ச்சியா அவருடைய பேட்டியில சொன்னார் நம்ம இங்க வந்து. அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு பிரார்த்தனை வந்திருக்குது. இந்த பிரார்த்தனை வந்து எப்படின்னா, ரொம்ப பெரிய ஒரு மனிதர், அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணோம். அவரும் இதே மாதிரி நல்ல நிலையை மீண்டும் அடையணும். அதுக்காக நம்ம பிரார்த்தனை பண்றோம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம். அவர் சொல்லும் பொழுது பாபா இதோ அவருக்காக ஒரு நல்ல ஒரு அசரீரி இப்படிதான் சொல்லணும். அது என் மனசு பாபா கிட்ட மன்றாடுற பொழுது அவருக்காக சொல்லப்பட்ட ஒரு நல்ல நம்பிக்கை வார்த்தைகளை பாபா கிட்ட இருந்து இப்போ நம்ம கேட்போம்.
அல்லா மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்கு என்ன மன கவலை, என்ன பதட்டம்? கடன், கடன், கடன் தானே. கடனிலே எத்தனை வகைகள் இருக்கிறது தெரியுமா? அதிலே ஒரு கடன், நீ பணக்கடன் பட்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துயரத்தினுடைய முடிவிற்கு அப்பாவினுடைய அருள் காத்து கொண்டிருக்கிறது. அப்பா உனக்கு நேரடியாக சொல்லுகிறேன், நேரடியாக சொல்லுகிறேன். அன்பே, என் அன்பு பிள்ளையே, உன் மனதினுடைய அந்த சுமையும் துயரத்தையும் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையிலே உள்ள அனைத்தையும் இழந்தது போல உனக்கு உணர்ச்சி ஏற்படுகிறது. கடன் தொல்லையும் இழப்புகளும் உன்னை மிகவும் சோர்வாக மாற்றியிருக்கிறது. இன்று உன்னுடைய மனதிலே இருளை அகற்றுவதற்காக உன்னுடைய அப்பா நேரடியாக உனக்காக பேசுகிறேன். இறுதி கட்டம் வரை நீ சென்று விட்டாய், இப்படித்தானே நினைக்கிறாய்? ஆனால் நிஜமாக இது ஒரு புதிய தொடக்கம்தான். எங்கே ஒன்று முடிகிறதோ அங்கே இன்னொன்று ஆரம்பிக்கிறது என்பது நீ அறியாத ஒன்று அல்ல. உன் வாழ்க்கையிலே நான் என்னுடைய அருளை கொண்டு உனக்கு ஒளி தரப்போகிறேன், ஒளியை வீசப்போகிறேன். உன்னிடம் பேசுகின்ற நேரடி ஆறுதல் இது. மகனே, உன்னுடைய வாழ்க்கையினுடைய வெறுமையை நானும் உணர்கிறேன். ஆனால் நீ அறிய வேண்டியது என்னவென்று சொன்னால், வாழ்க்கையிலே எந்த நிலையும் நிரந்தரம் இல்லை. இழப்புகள் கூட ஒரு சோதனை தான், ஒரு தொடக்கம் தான், முடிவும் ஒரு தொடக்கம் தான். நீ இந்த சோதனையை கடந்து செல்ல வேண்டிய நேரம் இந்த நேரம். நீயும் உன்னுடைய குடும்பம் என்னுடைய கைகளில் இருக்கிறீர்கள் என்பதை நீ உணர வேண்டும். நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது சிறிதாக தோன்றலாம், துன்பமாக தோன்றலாம். ஆனால் இது சிதறவில்லை. உன்னுடைய வாழ்க்கை இன்னும் சிதறவில்லை. என் அருளினுடைய அற்புதங்களை நீ காண முடியும். சச்சரித்திரத்திலே அத்தியாயம் 34 ஒரு விவசாயி என்னிடத்திலே வந்தார். அவர் சொன்னார், பாபா, பாபா, நான் அனைத்து நிலங்களையும் இழந்து விட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலே மீதம் இருக்கிறது சோர்வும் அழுகையும் துன்பமும் துயரமும் தான். ஆனால் நான் அவரிடத்திலே இதைத்தான் சொன்னேன். இந்த நிலை எப்பொழுதும் நீடிக்காது. உன்னுடைய உழைப்பும் என்னுடைய அருளும் சேர்ந்து உன்னை மீட்டெடுக்கும் என்று சொன்னேன். சில மாதங்களிலே அந்த விவசாயி தன்னுடைய நிலங்களை மீண்டும் பெற்றார். அது என்னுடைய அருளினுடைய சக்தி. உனக்கும் இது நடக்கப் போகிறது, உனக்கும் இது நடக்கும். அதற்கான உபாயங்களை நான் சொல்கிறேன். வாரத்திற்கு ஒரு முறை சச்சரித்திரத்தை வாசித்துக் கொண்டு வா. இதிலே இருக்கிற அந்த கதைகள் உன்னுடைய மனதிற்கு ஒரு உற்சாகத்தையும் மாற்றத்தையும் தரும்.
பிரார்த்தனை செய், என்னிடத்திலே பிரார்த்தனை செய். எந்த பிரச்சனை ஆனாலும் என்னுடைய பெயரை உச்சரிக்காமல் இருக்காதே, மறந்து போகாதே. ஓம் சாய்ராம் என்று 108 முறை சொல்லிக் கொண்டு வா. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இப்பொழுது இருக்கிற அந்த நிலை என்பது தற்காலிகம் என்பதை நினைவில் கொள். நீ மெல்ல மெல்ல மீண்டு வருவாய். அதனால் உன்னுடைய வீட்டில் இருக்கிற அந்த நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க முடியும். சிறிய தொடக்கங்களை கவனிக்க முயற்சி செய். ஒரு புதிய முயற்சியை ஆரம்பிக்கிறேன் என்று உன்னுடைய மனதிற்குள் நீயாக சொல்லிக்கொள். அது உன்னை தைரியப்படுத்தும், கண்டிப்பாக தைரியப்படுத்தும். மகனே, உன்னுடைய வாழ்க்கையிலே எதையும் இழந்து விட்டாய் என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் உண்மையிலே உன்னுடைய மனதினுடைய வலிமையும் அதை மீட்டெடுக்கின்ற அந்த தன்மையும் உனக்குள்ளாக இருக்கிறது என்பதை நீ மறந்து போனாய். உன் குடும்பத்தை காப்பது உன்னுடைய கடமை, ஆனால் உன்னை காப்பது என்னுடைய கடமை. நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னிடம் பக்தியுடன் இரு, உன் வாழ்க்கை முழுமையாக திரும்பும். கண்ணீரில் மூழ்கிவிடாதே மகனே. எனது பெயரை உச்சரித்தால் உனக்கு தேவைப்படுகின்ற தீர்வுகள் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய மனதிலே நம்பிக்கை நிலைத்திருப்பதே என்னுடைய அருளுக்கு வழிதரும். அற்புதமான ஒரு கதையை சொல்லுகிறேன். சச்சரித்திரத்தினுடைய உதாரணம், ஒரு பெண் என்னிடம் வந்தாள். அவளுடைய கணவனும் குழந்தைகளும் மிகவும் கடுமையான சூழ்நிலையை சந்தித்தார்கள். கடன்களால் அவர்கள் வாழ்க்கை சிதைந்து போனது. ஆனால் அவன் என்னிடம் பிரார்த்தனை செய்தான். நான் அவனை இந்த வார்த்தைகளால் ஆறுதல் கூறினேன். உன்னுடைய குடும்பத்திற்கு இந்த சோதனை ஒரு முடிவு அல்ல, அது ஒரு புதிய புதிய தொடக்கம். அவளுடைய மனம் மகிழ்ச்சி அடைந்தது. சில மாதங்களிலே அவள் குடும்பத்தோடு மிகவும் நிம்மதியோடு வந்து என்னிடத்திலே வெற்றி செய்தியை சொன்னான். அதுபோல மகனே, அன்பு பிள்ளையே, உனக்கும் இது நிகழும், உனக்கும் மாற்றம் நிகழும். என்னுடைய அருள் உன்னிடத்திலே இருக்கும். என்னுடைய பாதுகாப்பு கண்டிப்பாக உனக்கு நல்ல விதத்திலே உனக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். உன் குடும்பம் உயரும், நீ மாற்றம் பெறுவாய், மகிழ்வாய். அதற்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன். என்னை நம்பு, உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.